குன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் குன்றாது நிற்பதன்றில். நிலவரை நீள்புகழ் நாட்டின் புலவரை போற்றாது புத்தேள் உலகு. நத்தம்போல் தேடும் உளதாகும் சாக்காடும் நிற்ககற் கல்லால் அரிது. தோன்றின் புகழொடு தோன்றுக அஃதில்லாத் தோன்றலின் தோன்றாமை நன்று. புகழ்பட வாழாதார் நன்னோவா தம்மை இகழ்வாரை நோவது எவன்? வசையென்ப வையத்தார்க்கெல்லாம் இசையென்னும் எச்சம் பெற அடி பெறா அவிடின் விசையில்ல வன்பயன் துன்பம் இசையில்லா யாக்கை பகுத்த நிலம். வசையொழிய வாழ்வாரே வாழ்வர் இசையொழிய வாழ்வாரே வாழாதவர். இல்லறவியல் முற்றிற்று. துறவிய துற வரவியல் அருளாமை. அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் காணும் உள. நற்றார் நாடி அருளாள்க பற்றா பல்லாற்றல் நேரினும் அஃதே துணை. அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். மன்னுயிர் ஓம்பி அருள்வார்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. அல்லல் அருள்வார்க்கு இல்லை வழி வழங்கும் அல்லன்மா ஞாலங்கரி. பொருள் நீக்கி பொச்சாந்தர் என்பர் அருள் நீக்கி அல்லவை செய்தொழுகுவார். அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகியாங்கு. பொருளற்றர் பூப்பர் ஒருகார் அருளற்றர் அற்றர் மற்றாதல் அரிது. தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதன் செய்யும் மரம். வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. புலன் மறுத்தல் புலால் மறுத்தல் தன்னூன் பெருக்கற்கு தான் பிறிது ஊனுண்பான் எங்ஙனம் ஆளும் அருள். பொருளாட்சி போற்றாதார்க்கு இல்லை அருளாட்சி ஆங்கில்லை ஊன்தின்பவர்க்கு. படை கொண்டார் நெஞ்சம்போல் நன்னுகாது உண்றான் உடல் சுவை உண்டார் மனம். ருளல்லது யாதெனினும் கொள்ளாமை கோறல் பொருளல்லது அவ்வூன் தினல். உண்ணாமை உள்ளது உயர்நிலை ஊனுண்ண அண்ணாத்தால் செய்யது அளறு. தினற் பொருளால் கொள்ளாது உலகிடினும் யாவும் விலை பொருளால் ஊன்றா வருவாரில். உண்ணாமை வேண்டும் புலால் பிறிதொன்றால் உண்ணாது புன்னது ஊன்வார் பிறன். செய்ரின் தலைப்பிரிந்த காட்சியார் உண்ணா உயிரின் தலைப்பிரிந்தவோன். அவை சொரிந்தாயிரம் வேட்டலின் ஒன்னன் உயிர் செகுத்துண்ணாமை நின்று. கொல்லான் புலாலை மறுத்தானே கைகூப்பி எல்லா உயிருந்தொழும். உற்றநோய் நோற்றால் உயிர் குறுகன் செய்யாமை அற்றே தவத்திற்குறு. தவமும் தவமுடையார்க்கு ஆகும் அதனை அஃதில்லார் மேற்கொள்வது. துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்கொல் மற்றவையர் எவர்கள் தவம். உன்னார் தருதலும் உவந்தாரை யாக்களும் எண்ணின் தவந்தான் வரும். வேண்டிய வேண்டியாங் கெய்தலால் செய்தவம் ஈண்டு முயப்படும். தவஞ்செய்வார் தங்கருமஞ் செய்வார் மற்றல்லார் அவர் செய்வார் ஆசையுட்பட்டு. சுடர் சுடரும் பொன்போல் ஒளிவிடும் துன்ப சுடர் சுடர் நோக்கிற்பவர்க்கு. தன்னுயிர் தானறப் பெற்றானே ஏனைய மன்னுயிரெல்லாந் தொழும். கூட்டம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் நாற்றல் தலைப்பட்டவருக்குள்.
இலர் பலராகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர். கூடா ஒழுக்கம் அஞ்சமனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும் வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன் நெஞ்சம் தான் குறி குற்றப்படின் வழியில் நிலைமையான் வல்லுறவும் பெற்றம் துளிந்தோள் போர்த்து மேய்த்தற்று தவமறைத்து அல்லவை செய்தல் புதல்வரைத்து வேட்டுவன் புல் சிமித்தற்று பற்றற்றோம் என்பார் படிற்றொழுகும் எற்றென்றென்று ஏதும் பலவும் தரும் நெஞ்சின் துறவார் துறந்தார் போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணார் எல். புறங்குன்றி கண்டனைய ரேனும் அகங்குன்றி முக்கிற் கரியார் உழைத்து மனத்தது மாசாக்கா மாண்டார் நீராடி மனைத்தொழுகு மாந்தர் பலர். கடையை கடைக்குடு கடைக்குடுது கால் யாழ்கொடு செவ்விது ஆங்கன்ன வினைப்படு பாலால் கொவ்வல் பவுல் பழித்தலும் நீத்தலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடேன். கல்லாமை எல்லாமே வேண்டுவான் என்பான் எனைத்தொன்றும் கல்லாமை காக்கத்தான் நெஞ்சு உள்ளத்தால் உள்ளும் தீதே பிறன்பொருளை கள்ளத்தால் கல்வோம் கல்வேமெனல் களவினல் ஆகியாக்கம் அளவிருந்து ஆவது போல் விடம். களவின் கண் கன்றிய காதல் விளைவின் கண் வீயா விழுமம் தரும். அருள் கருதி அன்புடையராதல் பொருள் கருதி பொச்சாப்பு பார்ப்பார்கண்கள் அளவின் நின்றொழுகல் ஆற்றல் களவின் கண் கன்றிய காதலவர் களவென்றும் காரறிவாண்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார் கண்டையல். அளவராந்தார் நெஞ்ச தரம்போல் நிற்கும் களவறிந்தார் நெஞ்சில் வரவு அளவல்ல செந்தாங்கே வீவர் களவல்ல மற்றைய தேற்றாதவர். கல்லார்க்குத் தள்ளும் உயிர்நிலை கல்வாருக்குத் தள்ளாது உத்தேழுலகு. வாய்மை வாய்மை எனப்புடையாதெனும் யாதொன்றும் தீமையிலாறு சுழல். பொய்மையும் வாய்மையும் இடத்தில குறை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின் தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன் நெஞ்சே தன்னைச் சுடும். உள்ளத்தால் பொய்ப்பதொழியின் உலகத்தார் உள்ளத்து எல்லாம் உளம். மனத்தொடு வாய்மை.